அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஊபரில் ஒரு சவாரி எடுத்தேன். அந்த சவாரியோடைய டேரிஃபும் தமிழ்நாடு அரசு நிர்ணயம் செய்த கட்டணமும் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலான்றதுக்காக இந்த கணக்கை நம்ம பார்க்குறோம். நம்ம பயணித்த தொலைவு பார்த்திங்கன்னா முப்பத்தைந்து புள்ளி ஐந்து கிலோமீட்டர். அதாவது திருநின்றவூர் பக்கத்தில் இருந்து பிக்கப் பண்ணி கிளாம்பாக்கம் வரையும் அந்த பயணம் வந்து பேருந்து நிலையத்தில் இறக்கி விட்ருக்குறோம். அப்படி இறக்கி விட்ட முப்பத்தைந்து புள்ளி ஐந்து கிலோமீட்டருக்கு தமிழ்நாடு அரசு எவ்வளோ நிர்ணயிச்சிருக்குது, ஊபர் எவ்வளோ கொடுத்துருக்குறாங்கன்றதை பார்ப்போம். ஊபர் டிரைவருக்கு காமிச்சது முந்நூற்றி எண்பத்தி நாலு ரூபா புள்ளி பதினாறு காசு. ஊபர் கஸ்டமருக்கு காமிச்சது முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா பணம். இப்போ நம்ம இதுக்கான கால்குலேஷனை போடலாம். முப்பத்தைந்து புள்ளி ஐந்து கிலோமீட்டரு மைனஸு ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் நம்ம கழிக்கிறோம். ஏன் இந்த ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர்னால் அது வந்து இருபத்தைந்து ரூபா வந்து ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டருக்கு, அதனால் அதை கழிச்சிடுறோம். கழிச்சோம்னா முப்பத்தி மூணு புள்ளி ஏழு கிலோமீட்ரு. இந்த முப்பத்தி மூணு கி புள்ளி ஏழு கிலோமீட்டரை இன்ட்டு ஒரு கிலோமீட்டருக்கு பன்னெண்டு ரூபா அப்படின்னு போட்டோம்னா நானூற்றி நாலு ரூபா நாற்பது காசு. இப்போது இந்த நானூற்றி நாலு ரூபா நாற்பது காசோட அந்த ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டருக்கான தொகை இருபத்தைந்து ரூபாய் சேர்த்தோம்னா நானூற்றி இருபத்தி ஒம்பது ரூபா. இந்த நானூற்றி இருபத்தொம்போது ரூபாயில் மைனஸு ஊபர் வாடிக்கையாளரிடமிருந்து பெறப்பட்ட பணம் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா. முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா. அரசு நிர்ணயம் செய்த கட்டணத்திலிருந்து எழுபத்தி ஆறு ரூபா நாற்பது காசை திருடி இந்த ஊபர் சாப்பிடுது. இதில் கஸ்டமருக்கு சலுகை வேறு. நாங்கள் என்ன கேட்குறோன்னா, ஒரு அரசு நிர்ணயம் செய்த கட்டணத்தை ஒரு முறைகேடான முறையில் இந்த நிறுவனம் ஏமாற்றுது. இதை கேட்குறதுக்கு இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு எந்தவித பொறுப்பும் இல்லையா? இல்லை போக்குவரத்து கமிஷனருக்கும் பொறுப்பு இல்லையா? யார் வேணால் எப்படி வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம், யார் வேணால் தொழில் செஞ்சு ஏமாற்றலாம் செயலி மூலம் அப்படின்றதுக்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கதவுகள் திறந்து விடப்பட்டிருக்குதா அப்படின்றது தெரியல.
டிரைவர்களுடைய வாழ்வாதாரம் விடியலை நோக்கி போகுமா, இல்லை இப்படிப்பட்ட கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு அடிமையாகி பணங்கள் கட்ட முடியாமல், டியூ கட்ட முடியாமல் வண்டிகளை இழந்து நடுரோட்டில் வந்து நிற்கணுமா? சிறு தொழிலை காப்பாற்றாமல் இருக்கக்கூடிய இந்த போக்குவரத்து ஆணையர் மீது தமிழ்நாடு அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போகுது? இல்லை க தமி தமிழ்நாடு அரசும் போக்குவரத்து ஆணையரும் இந்த கார்ப்பரேட் நிறுவனம் ஊபர் மேலே என்ன நடவடிக்கை எடுக்க போகுது? நன்றி நண்பர்களே, வணக்கம். பாலாஜி.